அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஒரு மினிஸ்டர் தன்னை பார்க்க வந்தவங்களை வெயிட் பண்ண வச்சுட்டு பாத்ரூமில் அரை மணி நேரம் இருந்திருக்காரு இது போதும் இன்னைக்கு சூப்பர் மேட்ரு கிடச்சிருக்கு இதை அரசியலாக்கிட வேண்டியது தான் சூப்பர் தலைவரை ஊருக்குள்ளே அவன் நீங்கள் என்ன பேச்சு பேசுகிறீங்கன்னு சொல்லி உங்களை ஒரு மாதிரி பேசிக்கிட்டுருக்கான் ஆனால் நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கிடைக்கிற எல்லாத்தையுமே அரசியலாக்கிடுறீங்க டேய் நான் என்ன வித்த காட்டமாக வந்திருக்கேன் அரசியல் பண்ண வந்திருக்கேன்டா பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் தீப்பொறியாக இருக்கணும் ஆமாம் அப்போ தான் மேலேருந்து கீழே வரைக்கும் நம்மளை கவனிப்பாங்க நீ இந்த பாத்ரூம் மேட்ருக்கு ஒரு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணு மற்றதை நான் பார்த்துக்கிறேன் ஆஹா எவ்வளோ மைக்கு வீடியோ கேமரா தினமும் இதை பார்த்தே பழகிடுச்சிய ஒரு நாளைக்கு இது இல்லைன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்குது முதல்ல பாத்ரூம் மேட்ரை பரபர பார்க்குவோம் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ இருக்குது நான் அவசரமாக உங்களை கூப்பிட்டுருக்கேன் ஏதாவது அவசர மேட்ராக தான் இருக்கும் சார் சொல்லுங்க ஏயா தானே கூப்பிட்டுருக்கேன் அப்புறம் என்ன சொல்லுங்க சார் நீ சொல்லி நான் சொல்லணுமா ஏன் சார் கோவப்படுறீங்க அப்படிதான் என் கோவப்படுவேன் இன்னைக்கு மேட்ரு என்ன தெரியுமா இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் மக்களை மதிக்காம பாத்ரூம்குள்ளேயே இருந்த என்ன அர்த்தம் ஓட்டு போட்ட மக்கள் என்ன அவசரத்துக்காக இவரை பார்க்க வந்தாங்கன்னு கூட தெரிஞ்சிக்காம பாத்ரூம்குள்ளேயே இருந்தால் என்னைய அர்த்தம் இதே மாதிரி ஒரு நாளைக்கு மூணு வேளையும் பாத்ரூம்ல இருந்தா என்ன ஆகும் வயிறு கிளியர் ஆகும் என்னது வயிறு கிளியர் ஆகுமா யாரு பாது கொஞ்சம் முன்னாடி வந்து சொல்லு நான்தான் நீ எந்த பத்திரிக்கை பத்திரிக்கை அதான் ஏன் கேட்கறேன் எந்த பத்திரிக்கை சென்னையில இருந்து வர்ற பத்திரிக்கை யோ பத்திரிக்கையோட பேரை சொல்லிய பத்திரிக்கை யோ உங்க பத்திரிக்கையோட பேர் என்னன்னு சொல்லியா பத்திரிக்கையோட பேர் தான் பத்திரிக்கை ஆஹா நம்மளையே கலாய்க்கிறானையா யோ எல்லா பத்திரிக்கை மாதிரியும் ஓன் பத்திரிக்கைக்கும் ஒரு பேர் இருக்கும்ல அந்த பேர் என்னன்னு சொல்லு எத்தனை வாட்டி சொல்றது பத்திரிகை ஆஹா முடியலடா சாமி எங்கள் பத்திரிக்கையோட பேரே பத்திரிகை என்ன அது பத்திரிக்கையோட பேரே பத்திரிகையா புதுசாக இருக்க ஐயா ஆமாம் போகிற போக்குலையே எதையாவது உன்னை சொல்லிட்டு போயிடுறீங்களே அதுக்கு என்ன அர்த்தம் ஏயா போகிற போக்கில் போடாமல் ரூம் போட்டு யோசிச்சிட்டா போடுவாங்க கேட்கிறியவர் கேள்வி சட்டை பேனா ஷூவு கண்ணாடி காரு சாப்பாடு அது இது இப்படி எல்லாத்தையும் வச்சு அதுக்கு ஒரு விலை வச்சு அரசியல் பண்ணுறீங்களே அது எப்படி நல்லா கேட்டுக்கிய பார்த்ததும் பட்டுன்னு சொல்லிவிடுவேன் அதோட மதிப்பு என்னென்ன ஆமாம் இதுதான் உங்கள் அரசியலா என்னையா பண்ண சொல்கிற வேற எதுவும் மேட்ரு கிடைக்க மாட்டேங்குது கிடைக்கிறத வச்சு தானே ஏன் அரசியல் பண்ணியாகணும் நின்னா உட்காந்தா படுத்தா முழிச்சா குளிச்சா நகந்தா தும்முனா இதை வச்சும் அரசியல் பண்ணுறீங்களே இதுதான் என் அரசியலில் புது ட்ரெண்ட்டு இப்போது பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டீங்க ஓட்டு போட்ட மக்களை மதிக்காமல் பாத்ரூமில் இருந்தால் என்ன அர்த்தம் நீங்கள் போடுற இந்த செய்தியில் அவர் இனிமேல் பாத்ரூம் போனால் மூணு நிமிஷத்தில் வெளியில் வரணும் ஆமாம் நீங்கள் சொல்கிற பாத்ரூம் எட்டுருக்கு ஆதாரம் இருக்கா ஆதாரத்தை அடுத்த ப்ரெஸ் மீட்டில் ரிலீஸ் பண்ணுறேன் இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதாரம் தர்றேன் ஆதாரம் தர்றேன்னு சொல்கிறீங்க இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் ஆதாரம் கொடுத்த மாதிரி தெரியலையே ஆதாரம் மொத்தமாக கொடுப்போம் போதுமா நீ போய் இந்த மேட்ரை ரிலீஸ் பண்ணு தலைவரை ஏங்க திருச்சி போய் ஓடி வர்ற பாத்ரூம் மேட்ரு மேலிடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு அப்போ ப்ரமோஷன் தான் அட நீங்கள் வேற உங்களை கட்சியிலேருந்தே தூக்கிட்டாங்க தலைவரை என்னாவது இருந்து தூக்கிட்டாங்களா கேயா பர்மனண்டாக வச்சுக்குவாங்கன்னு சொல்லி தானையா பார்த்துட்டு இருந்த வேலையை கூட விட்டுட்டு இந்த கட்சியில் சேர்ந்தேன் என்ன தலைவரை உங்களை விட பெரிய பெரிய ஆளெல்லாம் வந்ததும் தெரியல போனதும் தெரியல ஏதோ நீங்கள் கொஞ்ச நாளாவது தாக்கு பிடிச்சிங்களே எதனாலையா என்னை தூக்கி இருப்பாங்க நீங்கள் அப்பப்போ வச்சு செஞ்சீங்களே ஒரு கட்சி இப்போது அந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போகிறாங்களாம் அதனால தான் உங்களை கழட்டி விட்டாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுனீங்க எல்லாத்துக்கும் சேர்த்து அப்படிச்சிட்டாங்க ஆஹா கட்சியை வளர்க்கணும்னு தானேயா நான் அப்படியெல்லாம் பேசுனேன் இப்பவும் சொல்கிறையா இந்த கட்சியிலேருந்து என்னை தூக்குனாலும் நான் ஒரு தொண்டனாக கடைசி வரைக்கும் இந்த கட்சியை வளர்ப்பேன் போதுமா வெளியே சொல்லாதீங்க தலைவரை அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்கிட்டு போகிறாங்க என்னையா சொல்கிற என்ன தான் ஆட்டை நல்லா கவனித்தாலும் கடைசிலா அது கசாப் கடைக்கு தானே போகுது அது மாதிரி தான் ஆஹா பதவி போச்சேய்யா பதவி மட்டுமா அரசியலை நம்பி உள்ள வேலையும் போச்சேய்யா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்